வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரடிவாவி செட்டிப்பாளையம் கேரளா போகிற பைபாஸில் நாலு கிலோமீட்டர் வரணுங்க. நாலு கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய ஏரியா அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே தாங்க நம்ம பார்க்கக்கூடிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. புத்தம் புதிய வீடுங்க. பில்லர் போட்டு செங்கல்லால் ஃபுல்லாக கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு வடக்கு பார்த்த சைட்டில் வீடும் வடக்கு பார்த்து இருக்குதுங்க. பாருங்கள், இந்த வீடு விற்பனைக்குங்க. லேண்டோட ஏரியா பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டில் ஃபுல்லாகவே ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுக்கும் கட்டியிருக்காங்க வீடுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy real estate Palladam. Loan arrangement வேணுன்னா உங்களுக்கு நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். காலம் போஸ்ட் போட்டு பதினாறு பில்லர்கள் போட்டு செங்கல்லால் இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. கட்டி ரெடி டு ஆக்குப்பை, உடனடியாக நீங்கள் பால் காய்ச்சி குடி போகலாம். அந்த மாதிரி எல்லா வேலையும் முடிவடைஞ்சு ரெடி டு ஆக்குப்பை கண்டிஷனில் வீடு இருக்குதுங்க. Hall sorry portico portico size பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு, நல்ல பெரிய போர்ட்டிகோங்க. காரு, டூ வீலர், சைக்கிள் இதெல்லாமே இங்கே நீங்கள் நிறுத்திக்கலாம். தண்ணீர் வசதிக்காக போர் போட்டிருக்காங்க. போர் அறுநூற்றி ஐம்பது அடி வரைக்கும் போர் போட்டிருக்காங்க. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. தண்ணி நிறையாவே இருக்குங்க. அவுட்டர் சைடில் டாய்லெட் அண்டு பாத்ரூம் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. போர்ட்டிகோ வாலுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ டைல்ஸ் ஒட்டி இருக்கிறாங்க. புத்தம் புதிய வீடுங்க. வடக்கு பார்த்த வீடுங்க. சுற்றிலும் நிறைய குடியிருப்பு பகுதிகள் இருக்குதுங்க. லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுத்துருவோங்க. நிலவு கதவு அனைத்தும் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தால் ஆகிருக்குதுங்க. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரானைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஹாலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறுங்க ஹால் சைஸு. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம ரீச் பண்ண முடியுங்க. பைபாஸ் ரோடுங்க. ஹால் சைஸ் பத்துக்கு பதினாறுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்மக்கிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வீட்டை பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கலாங்க. இந்த வீடு டூ பிஹெச்கே வீடுங்க.
இந்த வீட்டோட சிறப்பம்சங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்குதுங்க. நூற்றுக்கணக்கான வீடு இருக்குது. நல்ல பாதுகாப்பான ஏரியா, செங்கல் கட்டடம். பாருங்கள், இது கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. நல்ல பெரிய கிச்சன். கிச்சனோட வால்க்கு எல்லாமே கிச்சன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிரானைட் ஒட்டியிருக்காங்க. ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க, காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்லாபு எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க, நேரில் பார்த்து பேசிக்கலாம். நம்மக்கிட்ட இருபத்தி மூணு லட்சம் ரூபாயிலேருந்து நாற்பது லட்சம் ரூபா வரைக்கும் ஒரு ஐம்பது வீடுகள் ரெடி டு ஆக்குபை கண்டிஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணுமோ அந்த பட்ஜெட்டில் பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கலாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சென்டு நாலரை லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. வடக்கு கிழக்கு எல்லாம் நாலரை லட்சங்க. தெற்கு மேற்கு இருந்தால் நாலு லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. இது ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா பூஜா ரூம் கொடுத்துருக்குறாங்க. தனியாக செப்பரேட்டாக ரூமே கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா கிரைனைட் கொடுத்துருக்காங்க. நம்ம விண்டோ போட்டுக்கலாம். ஃபோர் நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது பெட்ரூம்ங்க. மாஸ்டர் சைஸ் பெட்ரூம்ங்க. பெ பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. பெட்ரூமில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அவுட்டில் ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. சின்ன பெட்ரூமுக்கு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கிடையாதுங்க. புத்தம் புதிய வீடுங்க. சின்ன சின்ன ஒர்க்குகள் நடந்துகிட்ருக்குது, பார்க்குறீங்க பாருங்கள். அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் வாலுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரானைட் சாரி டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா மைல்டாக நல்லா இருக்குங்க. வாங்க, ரெண்டாவது பெட்ரூமையும் பார்த்துடலாம். பாருங்கள், பெட்ரூமில் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். பாருங்கள், ரெண்டாவது பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. விண்டோ கொடுத்துருக்குறாங்க. புத்தம் புதிய வீடுங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா. ரெண்டே முக்கால் சென்ட்டு இடம், போரு, வீடு அனைத்தும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குங்க. அனைத்தும் சேர்ந்து முப்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.